இயேசுவோட பிரதான அப்போஸ்தலர்கள் பன்னெண்டு பேர்ல இயேசு இரண்டு பேருக்கு தான் பாக்கியத்தை கொடுத்தார். தன்னுடைய வாழ்க்கை வரலாறு, சரித்திரத்தை திட்டமும் தெளிவும் அழகும் புரிவுமா எழுதுன்னு சொல்லிட்டு யோவானுக்கும் மத்தேயுக்கும் தான் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தார். இந்த மத்தேயு ஒரு படித்த நபர், ஒரு டாக்ஸ் கலெக்டர், ஆயக்காரன், அரசாங்க உத்தியோகஸ்தன். ஆயத்துறையிலே உத்தியோகத்திலே இருந்தவனை இயேசு அழைத்தார். உத்தியோகத்தை விட்டு எலிசா தன் சொத்து பத்துகளை விட்டு வந்தது போல, ஆபிரகாம் பெரிய செல்வத்தை விட்டு வந்தது போல, ரூத் தன்னுடைய இனத்தை இனஜன பந்துக்களை விட்டு வந்தது போல வந்தவர் தான் இந்த மத்தேயு எனப்பட்ட லேவி. முதல் முதலில் மத்தேயு மத்தேயு சுவிசேஷத்தை எபிரேய பாஷையில தான் எழுதினார். எபிரேய பாஷையில தான் எழுதினார். பிறகு சின்ன யாக்கோபு தான் இந்த எபிரேய பாஷையில் உள்ள மத்தேயு புஸ்தகத்தை கிரேக்க பாஷையில மொழிபெயர்த்தார். பழைய ஏற்பாட்டிலிருந்து சுமார் நூத்தி இருபத்தெட்டு மேற்கோள்களை எடுத்து மத்தேயு புஸ்தகத்துல காட்டியிருக்கார். இவர் மத்தேயு புஸ்தகம் யூதர்களுக்கு எழுதப்பட்டது, மார்க்கு புஸ்தகம் ரோமருக்கு எழுதப்பட்டது, லூக்கா புஸ்தகம் கிரேக்கர்களுக்கு எழுதப்பட்டது, யோவான் புஸ்தகம் உலகத்துக்கு எழுதப்பட்டது. இவர் எழுதின புஸ்தகத்தை உலகமே தியானித்துக் கொண்டிருக்கிறது. மத்தேயு புஸ்தகம் புதிய ஏற்பாட்டின் முதல் புஸ்தகமாக மார்க் எழுதப்பட்டிருந்தாலும் மத்தேயு புஸ்தகத்தை உலகம் கொண்டாடுகிறத பார்க்கலாம். ஏன்னா யூதருக்கு ராஜாவாக சிங்கமாக அவர் மத்தேயு புஸ்தகத்தில் அழகா இயேசுவை வெளிப்படுத்தி காட்டியிருப்பார்.